ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணி பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோடனே குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கீங்க எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? விருப்பம் இல்லாம ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான் வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? 15 வருஷமா நீங்க இங்க பாருங்க, 15 வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே, என் குடும்பத்தை, என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க, வன்புணர்வு செய்றீங்க. எங்க மனநிலை எப்படி இருக்கும்? இவங்க வந்து என்னை சார்ந்தவங்ககிட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அந்த செய்திகள்லாம் இருக்கு உங்களுக்கு. என்னன்னா அப்புறம் நான் என்ன இந்த நாகரிகங்கிறது நான் வெளியில அது ரொம்ப பாவமா இருந்துச்சு. சரி இப்ப சரி என்ன செய்யலாம்னு சரி ஏதாவது உதவி கொடுங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்க உதவுறோம். சரி அதை உதவி விடுங்க, நாங்க திருப்பி போயிடுவோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு.